நம்ம எஃபோர்ட் இதுல கிடையாது. நம்மளை இங்க உட்கார வச்சிருக்கான், நம்மளை பாட வச்சிருக்கான், இப்பேற்பட்ட அரண்மனை மாதிரி ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்கான், எல்லாமே அவன் தான் அப்படிங்கிற புரிதலுக்கு தான் அந்த பஜனை இல்லையா? ஸோ என்ன ஒரு முக்கியமான மூணு விஷயங்கள் அப்படின்னா, நம்ம இப்ப பாடுற பாட்டு அத்தனை பாட்டு எழுதினது யாரு அப்படின்னா பகவானை பார்த்தவன். ரொம்ப முக்கியமான விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு பாட்டை எழுதினது யார் அப்படின்னா பகவானை சாட்சாத்காரம் பண்ணினவன். நேரா பார்த்து பேசி பழகி அவன்கிட்ட அழுது நம்மள்ட்ட இந்த பொக்கிஷத்தை கொடுத்துருக்கான். அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பகவானே அங்கீகாரம் பண்ண பாட்டுகள் அத்தனை பாட்டுகளும் மேஜரா மேஜரா இதில் பார்த்தேன்னா அஷ்டபதி தரங்கம். இருபத்தினாலு அஷ்டபதி பாட போறோமே, இருபத்தி நாலு அஷ்டபதி பகவான் அங்கீகாரம் பண்ணான். நாராயணியத்தை எப்படி வந்த குருவாயூர்ல வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஆமா ஆமான்னு சொன்னானோ பட்டத்திரிக்கு, அதே மாதிரி ஜெயதேவருக்கு வந்து பத்தொன்பதாவது அஷ்டபதியில சொல்றான், ஆமாப்பா நான் நீ எழுதுனதுதான் கரெக்டா, மாத்தாதேங்கிறான். அப்பதான் புரியறது பகவான் ஒவ்வொரு அஷ்டபதி கேட்டுருக்கான் அப்படின்னு. தரங்கமும் அப்படிதான், நூத்தி இருபது தரங்கத்தை பகவான் அங்கீகாரம் பண்றாங்கிறது வரகுருக்கு போனா தெரியும். ஒவ்வொரு தரங்கத்துக்கும் டான்ஸ் ஆடணும் அப்படின்னா என்ன, is accepting S அப்படின்னு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான காரியத்தை இனி கார்த்தாலேருந்து அவன் நம்மள பண்ண வச்சுட்டு இருக்கான் அப்படின்னா நம்ம எவ்வளோ we are so how much we are blessed அப்படின்னு. ஸோ எதுக்கு நம்ம அதை பேசுகிறோம் அப்படின்னா, நம்மளால மனசை ஃபுல்லாக கொடுத்துட முடியுமா அப்படின்னா அது அவன் தான் முடிவு பண்ணணும். ஆனால் உட்காருவோம், ஜஸ்ட் அண்ணா சொன்ன மாதிரி நமக்கு புரிஞ்சுக்கலாம் முயற்சி பண்ண வேண்டாம். எனக்கு ராகம் வரலையே, தாளம் வரலையே, பாட்டு வரலையே, வார்த்தைகள் வரலையே, ஜஸ்ட் லிசன். ஒரு இடத்துல உட்காரணும். அது மட்டும்தான் இப்போ நம்ம கேட்கும். இப்போ ஒரு ஒரு பத்து நிமிஷம் உட்காரல கீழே அப்படின்னா கஷ்டப்பட்டு உட்காந்துருவோம். ஒரு பத்து நிமிஷம் மனசை பகவான் கொடுக்க கொடுக்க முடியாது, அது நம்ம கையில் கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு இடத்துல உட்கார முடியும். ஸோ அது பிரார்த்தனை பண்ணிக்கலாம், பகவானே நான் இந்த ராதா கல்யாணம் முடிகிற வரைக்கும் எனக்கு ஒரு ஸ்ரத்தையை கொடு. ஏன்னா அப்பேற்பட்ட சத்சங்கம் அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாது. இவ்வளோ கோடி மக்கள் இந்தியாவில் இருக்கான், எத்தனை பேருக்கு அஷ்டபதிங்கிற வார்த்தை தெரியும்? தெரியாது. பாகவதம்ங்கிற வார்த்தை எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. ஆனா அத்தனை பேருக்கும் பல சரி சாரீரம் இருப்பான். என்ன பாட்டாலே சம்பாதிப்பான், கோடி கோடியா சம்பாதிப்பா. அஷ்டபதிங்கிற வார்த்தை அவள் தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஸ்ருதியில பாடுவோம், ஆனா அழுவோம். இதுதான் பகவானுக்கு வரும். இதுதான் நம்ம பகவான் நமக்கு கொடுத்துருக்க பிரசாதம். நம்ம கொடுத்துருக்கிற பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா, காரே புரேன்னு கத்துவான், அழுதுட்டே கத்துவோம். அதுதான் அவன் நமக்கு கொடுத்துருக்கிற கிஃப்ட், புரியுதா? அதனால இப்பேற்பட்ட பெரிய பாக்கியம். அதனால இது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது ஒரே ஒரு வார்த்தை தான். என்ன பிரார்த்தனைன்னு என்னன்னா, என்ன உன் என் மனசை உன் பக்கம் திருப்பிக்கும்.
என் மனசை உன் பக்கம் திருப்பிக்கோ. மகான்கள் சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு நாம ஜபம், பிரவச்சனம், கதை கேட்கறது, நாம சங்கீர்த்தனம் எதுக்காகப்பா அப்படின்னா அழுக்க வெள்ள தள்ளும். மனசுல அவ்வளோ அழுக்கு இருக்கு, அதுக்கு காரணம் என்ன நமக்கு தெரியாது, அதெல்லாம் யோசிக்க வேண்டாம். ஒரே விஷயம் என்னன்னா, கேள்வி கேட்காம, டவுட், அது ஏன் பண்ணணும் இது ஏன் பண்ணணும் அப்படின்னு கேட்காம மகான்கள் சொல்றதை அப்படியே பண்ணிட்டோம்னா நம்ம தப்பிச்சோம், we are safe. ஏன்னா என்ன சொல்றா தெரியுமா, எல்லாரும் லாஜிக்கெல்லாம் நம்ம ஃபிட் பண்ணுவோம். ஏன் இப்படி பண்ணாதான் பஜனையா, ஏன் ஆத்துல உட்காந்து பண்ண முடியாதா, ஏன் இப்படி டான்ஸ் ஆடணுமா, எல்லாம் நம்ம கேட்போம். இதை நம்ம மனசு நம்ம ஏமாத்துறது, நம்ம மனசு நம்மளை ஏமாத்துறது. இதெல்லாம் தொண்ணூத்தெட்டு வயசு தொண்ணூத்தொம்பது வயசுல பெட்ல புரியும், ஐயோ விட்டோமே அப்படின்னும் போயிடுவோம். என்ன ஒரே மெசேஜ், கீ மெசேஜ் என்ன அப்படின்னா, மகான்கள் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஏன் எதுக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா பகவானை பார்த்தவா, they are the ambassadors of Bhagavan, அவ்வளவுதான். அப்ப மகான்கள்லாம் யாரு? அதுதான் இந்த புஸ்தகம். ஜெயதேவர்லேருந்து ஆரம்பிச்சு போதேந்திராள், ஐயாவாள், சத்கு புலம்பியிருக்கா. ஒரு ஒரு க்ஷணம் யோசிச்சு பாருங்களேன், இதுக்கு என்ன என்ன ராயல்ட்டி அவளுக்கு? பாட்டை கொடுத்துருக்காரு ராமதாசர், பத்ராட்சி ராமதாசர், அவருக்கு என்ன ராயல்ட்டி கிடைக்க போறது? அவர் எழுதின பாட்டெல்லாம் சாதாரணமாக சோஃபால கால் போட்டு ஏசி ரூம்ல எழுதல, அவர் ஜெயிலில் உட்கார்ந்துட்டு நகத்தால எழுதியிருக்கு. ஒவ்வொரு பாட்டும் இன்னைக்கு போனா கூட பத்ராச்சலத்தை ஜெயிலில் அந்த செவுத்துல நகத்தோட கீழே தெரியுதான், அப்படி எழுதியிருக்காரு. துளசிதாசர் வந்து ஹனுமான் சாலிசா சாதாரணமா எழுதல, ஜெயிலில் உட்காந்து எழுதினார். அப்படி கொடுத்துட்டு வச்சுக்கோங்கடா அப்படின்னு போயிட்டாரு. அவளுக்கு என்ன பெனிஃபிட் இதுல? நிஜமா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, எழுதின மகான்கள் யாருமே வந்து அடுத்த வேளை சோத்துக்கு கஷ்டப்பட்டவர். துக்காராமா இருக்கட்டும், நாமதேவரா இருக்கட்டும், கபீரா இருக்கட்டும், சோறு கிடையாது. அதுவும் சோறு கிடையாது, பிரம்மச்சாரி சன்னியாசிகள் கிடையாது, குடும்பஸ்தர், அஞ்சாறு குட்டி வீட்டில் இருக்கும், சோறு கிடையாது. ஆனா எங்கேயோ இருந்தா அப்படி சொத்து. அந்த சொத்தை இன்னைக்கு பகவான் நம்மளை பாட வச்சிருக்கான் அப்படின்னா நம்ம எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும். அதனால இந்த ஒன்றரை நாள் நம்ம அவனை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த ஒன்றரை நாள் பகவானே என் மனசை உன் பக்கம் திருப்பி அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.